சாப்பாடு. அஸ்ஸலாமு அலைக்கும். எந்த இந்தியன் தின்னதுக்கு எடுத்த அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்றைக்கு லஞ்சு மட்டன் பிரியாணி, அடுத்தது புரோட்டா உண்டு. இதெல்லாம் மாட அடிஷ்னலாக தான் ரைத்தாவும் சிக்கன் இது, அடுத்தது சிக்கன் கபாபு. இதான் எடுத்துருச்சு தின்னதுக்கு. பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிச்ச அப்புறம் இது எப்படியும் தின்ன போகிறோம்டா விஜய். பிஸ்மில்லா சொல்லி பராட்டா மேலே பிச்சு போட்டு தான் தின்ன போகிறோம். வேற லெவலாக மாஷா அல்லாண்டு. நான் எடுத்த மட்டன் பிரியாணி பராட்டா பாருங்க எவ்வளோ இதாக வந்துருக்குன்னு சொல்லி. வேறு லெவலாக தந்தூரி சாப்பாடு மாதிரி. நான் ஹாஃப் தான் எடுத்த பிரியாணி தெரியுமா, நான் ஃபுல் ஒன்று எடுக்குது தனியாக. பிரியாணி 210 ரூபா. கபாப் 40 ரூபா. சட்டப்படியா வேறு லெவல் மாஷா அல்லாண்டு. இந்த ஹோட்டலில் தின்னதுக்கு இந்த ஊரில் 2 நாள் நின்றாலும் பரவாயில்லை. பரோட்டாவை பிச்சு போட்டு கேமரா வச்சு நான் பரோட்டா பிச்சு போட்டு கொடுக்கேன். பரோட்டா பிச்சு போட்டால் பரோட்டாவையும் இதோட மிக்ஸ் பண்ணுவேன். இந்த பிரியாணிகிட்ட அந்த ஆணம் இருந்துச்சு, அதில் பரோட்டா மிக்ஸ் பண்ணி ரெண்டும் சேர்ந்து வார டைம் ஒரு உருஷேண்டு வார வேறு லெவல். எல்லாம் யோசனை பண்ணியாச்சு, இவன் என்ன ஒரு தீனண்டா தின்னி அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டு ஜாகலெல்லாம். பராட்டா வித் பிரியாணி.
வேற லெவல் சாப்பாடு. Udupi வந்தேன் என்னடா இந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணி பாருங்க. பள்ளிக்கு முன்னுக்கு ஆயிருச்சு. இப்போ நான் இன்னும் பரோட்டா ஆர்டர் பண்ணினேன் எக்ஸ்ட்ராவாக. தின்னுட்டு ஒரு படு படுப்போம்னு சொல்லி மனசு கபாபும் கொள்ட்டிக்கிறது. My life time settlement மாதிரி இதுதான் கடை. சரியா? சிறையான்னு சொல்லி இப்படி ஒரு ரெஸ்டாரண்ட் உண்டு. இது எங்கே இருக்குன்னு சொன்னால் உடுப்பியில் அப்படி மஸ்ஜித் இருக்குது. மஸ்ஜிதுக்கு சரி ஆப்போசிட் சைடில். லைஃப்பில் நான் திண்ட சாப்பாடுலனா நான் திண்ட பிரியாணியில் ஏன்னா மோமல் அப்படி இருந்துச்சு நினச்சேன். நான் இன்னும் மோங்கலுவம் இல்லை, பிரியாணி தின்னுட்டேன். நான் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுத்து வச்சிருந்த ஒரு பிரியாணி என்னோட சின்னான செஞ்சு வந்தது. சரியா? என் நானாக செஞ்சு வந்த ஒரு மட்டன் பிரியாணி. அந்த மட்டன் பிரியாணிக்கு தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுத்து வச்சுருந்தேன். அதை கட்டிச்சதுக்கு இது வரைக்குமே பிரியாணி நான் தின்னல. ஆனால் இன்றைக்கு தின்ன பிரியாணி இன்னும் மனம் போகல. சரியா? அதை எப்படின்னு சொன்னா எனக்கு இப்பயும் வாயுரியது. அந்த ஆட்டோட கொழுப்பு முள் எல்லாம் சேர்ந்து வந்து வேறு லெவல். நான் நேற்று தின்ன பிரியாணியில் நான் சொன்னேன், இந்த பிரியாணிக்கு அந்த ஆட்டை அவிச்சது இல்லாட்டி அந்த பீஃபை அவிச்ச அந்த தண்ணி ஊற்றி செஞ்சேன்னா ஜாயிருச்சும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதண்டா எந்துக்கு எல்லாரும் udupi restaurant udupi ரெஸ்டாரண்ட்னு சொல்லி இதுக்கான காரணம் நான் உடுப்பியில் திண்டது தான். ஏன்னா விளங்கின நீங்களும் திண்டு வரோம் வேறு லெவலாக ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு சொல்லி சொன்னடா ஃபார் எவர். சரியா? இது வரைக்கும் திண்டதில் இனிமேல் இதை உடைச்சதுக்கு திரும்ப இங்கே வந்து தின்னணுமோ தெரியா. ஹாஃப் பிரியாணியும் கபாபும் எடுத்து அட்டிச்ச பக்காவா மாஷா அல்லான்னு இல்லை. அது தின்னிய நேரம் எப்படின்னு சொன்னா அதே தான் ஒருக்க பராட்டா போட்டு தின்னுட்டு பிரியாணியோட பராட்டாவை பிச்சு போட்டு அதையும் தின்னுட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட். அப்புறம் திரும்ப பராட்டா ஒன்று எடுத்து திரும்ப திண்ட வேறு லெவல் மாஷா அல்லான்னு இல்லை. அப்படி ஒரு சாப்பாடா, பரக்கத்தான ஒரு சாப்பாடு. ஏன்னா ஐடியா அது இங்கே ஒரு 2-3 நாள் நின்று இதே ஹோட்டலில் ஒரு 2-3 டிப் தின்றுட்டு வரோமே அப்படின்னு சொல்லி. ஆனாண்டா பக்காவாக இருந்த பிரியாணி வேறு லெவல். இந்த அடுத்தடுத்த வீடியோவில் சந்திச்சோம். எனக்கு இன்னும் அந்த பிரியாணி பட்ட இன்பம் வெளியில் போகல. அடுத்த வீடியோவில் சந்திச்சோம். அதோட மோல்ட்ட இருந்து வீடியோ விட்டு சொல்லினால் உங்கள் அன்புகினிய ஷஹ்மி. நீங்கள் இந்த பிரியாணியில் டேஸ்டான பிரியாணி எங்கே இருந்தேன்னு சொல்லி அதை கீழே கமெண்ட் பண்ணிட்டு போய்த்துருவோம்.